ஓம் நம சிவாய.
Spiritual jothidam tv அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். பிறக்க இருக்கின்ற விசுவாவசு வருடம் அனைவருக்கும் அனைத்து நற்பலன்களையும் நல்கட்டும். நான் உங்கள் அனைவருடன் சேர்ந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த விசுவாவசு வருடத்தின் ராஜா வந்து சூரியன், மந்திரி சந்திரன். காலபுருஷ தத்துவ ரீதியாக ஆத்மகாரகன் அமர்த்தியக்காரகன் இருவருமே ராஜா மந்திரியாக வருவது இந்த வருடத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தர்ம நெறியில் செல்பவர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இது. யாரும் தர்மத்தை கடைவிட தர்மத்தை கைவிடக்கூடாது. தர்ம நெறி ஒன்றுதான் நமது பூர்வ புண்ணிய கர்மாவை நீக்கி நமக்கு நல் வழிப்படுத்த முக்தியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மார்க்கம் ஆகும். இந்த விசுவாவசு வருடத்தில் எலக்ட்ரானிக் பொருட்கள், விண்வெளி ஆராய்ச்சிகள் இவைகள் எல்லாமே ஒரு வெற்றிகரமான அமைப்பு கண்டிப்பாக அமையும். பெண்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளினால் அவமானப்பட நேரிடலாம். அதற்கு உண்டான கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ இதில் வந்து கும்ப லக்னத்தில் வந்து இந்த வருஷம் பிறக்குது. லக்னத்துக்கு ரெண்டுல, அதாவது மீனத்தில் வந்து சனி, புதன், சுக்கிரன், ராகு இருக்கிறாங்க. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான மேஷத்துல வந்து லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாகிய சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் என்று சொல்லும் நாலாம் இடமா ரிஷபத்தில் வந்து குரு பகவான் எழுந்தருள் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், ஒன்பது என்று சொல்லக்கூடிய துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த புது வருடம் பிறக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயம்தான் சொல்லணும். ஏன்னா ஏழாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெறானா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும், பொதுவான விஷயம். அப்ப சூரியன் எடுத்துக்கிட்டாலே நவகிரகங்களின் நாயகன், தலைமை பண்பு, அரசு வட்டாரங்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், இவர்கள் வந்தால் எந்தளவு ஆன்மீகத்திலையும் தர்ம நெறி தவறாமல் இருக்கிறார்கள், அவர்கள் மேன்மேலும் மேன்மையை அடைவார்கள். அதே சமயம் இரண்டாம் இடத்தில் சனுவும் ராகுவும் சேர்ந்து குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டாம் இடம் குருவோட வீடு. அந்த குருவோட வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ராகுவும் சனியும் அந்த குருவை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார்கள். குரு இருப்பதோ நிலராசி, அவர் ராகு சனியும் சஞ்சரிப்பதோ நீர் ராசி. நான் இதை ரெண்டு வருடத்துக்கு முன்னாலே நம்ம சொல்லியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி அப்புறம் சில விளைவுகள் நடக்கும்னு சொல்லிட்டு அது நம்ம இந்த யூடியூப் சேனல்லையே பதியப்பட்டுள்ளது. வந்து இந்த பூகம்பங்கள் வருவது, சந்தர்ப்ப காலம் தவறி மழை பெய்வதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே கொஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சனி ராகுவின் பார்வை என்பது மே மாதம் பதினான்காம் தேதி வரை இருக்கும். ஏன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த படி ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டங்களில் வந்து மே மாதம் ராகுவும் பெயர்ச்சியாகி வந்துடுறாருங்க மே மாதம் கடைசியில். நம்ம அதை பற்றிலாம் அடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அரசு அரசியல்வாதிகளுக்கும் அரசுக்கும் மதவாதிகளுக்கும் இடையே சற்று மனக்கிலேசங்கள் வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. என குருவை பார்ப்பதனால் வந்து வினை. பொருளாதார வளர்ச்சி மேன்மை அடையும். எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் விலைகள் சற்று ஏறி இறங்கும். பெட்ரோல் டீசல் விலையும் கொஞ்சம் ஏறி இறங்கும். ஏறும் இறங்குங்க சிலதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன்னா கலியுகத்தில் வந்து மனிதர்கள் தன் கர்ம நெறி தவறி நடக்கும் பொழுது அவங்க செய்யறது தவறுன்னு அவங்களுக்கே புரியாது செய்வாங்க. அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிச்சு தான் தீரணும். அதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. நீதிநெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்றுமே இந்த விசுவாவசு வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு செய்யுள், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடப்பதற்காக பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே துவங்கல் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே. அபிராமி அந்தாதியோட இந்த இருபத்தஞ்சாவது செய்யுளை எல்லாருமே படிங்க. அதை எல்லாருமே படிச்சீங்கன்னா இந்த பிறவி பிணியிலிருந்து நல்லது கெட்டது சிந்திக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்து மேன்மேலும் உங்கள் வாழ்க்கை உய்வுறச் செய்யும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுமே வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, எதுக்குமே பொறுப்பேற்றுக்காதீங்க. இந்த வருஷம் சரியில்லை. ஏன்னா தர்ம நெறிங்கிறது ரொம்ப முக்கியமான விசுவா வசு அப்படின்னு எடுத்துக்கிட்டால தர்ம நெறி கடைபிடிக்க வேண்டிய ஒரு சம்பத்சரம் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகையால் சற்று தர்ம நெறி தவறாமல் வாழ்ந்து ஆன்மீகத்தில் மனதை நினைத்து பேரும் புகழோடும் சீரும் சிறப்போடும் அனைவரும் வாழ வேண்டும் என்று அன்றாடம் நான் தொழும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு சதுர்த்த கேந்திரத்தில் இருப்பது, உங்களுடைய ராசியிலேயே பத்தாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய் பகவான் நீச்சமடைவது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பயப்படாதீங்க. ஏன்னா சந்திரன் பலமாக இருக்கிறாரு, அதனால நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். மேலும் போக இந்த ஆரம்ப காலகட்டத்தில் மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மட்டுமல்ல, உங்களுக்கு ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். வரலா வர்ற வருமானம் என்பது தொடர்ந்து நன்றாக இருந்து கொண்டு தான் இருக்கும். உடல் ஆரோக்கியம் பெருகும். குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை குரு வர்றாரு. நிச்சயமாக சுப விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். திருமண காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக நடக்கும். நீண்ட நாளுக்காக வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக அமையும். அது ஒரு அசட்டாக கையில் இருக்கிற பணத்தை வந்து ஒரு அசட்டாக மாற்றிருங்க. கையில் பணத்தை வச்சுட்டு இருக்காங்க, பேங்க்கில் போட்டு வைக்கலாம் பாருங்க, தேவையெல்லாம் வட்டிக்கு எங்கேயா கொடுத்து மாட்டிக்காதீங்க. அது ஒன்று தான் நீங்கள் எச்சரிக்கையாக பண்ண வேண்டியது. நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் இருக்குது, ஒரு பத்து லட்ச ரூபா ரோலிங்கில் விடுவோமே, வேறு மூணு பர்சன்ட் விட்டு விட்டு என்ன ஆச்சு, அந்த கணக்கெல்லாம் தயவுசெய்து இறங்கிறாதீங்க. அது வேண்டாம், நமக்கு ஒத்து வராது. ஏன்னா அவங்க இப்போ கணக்கு வழக்கு கொடுக்க வரக்கூடிய நம்ம செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசியிலே நீச்சமாக உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா அவர் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்து ராகு இருப்பது, சனி பகவான் இருப்பது, பாதகாதிபதியாக குரு இருப்பது, இதெல்லாம் வந்து புதன் பகவான் உங்கள் ராசிக்கு முயற்சி மற்றும் விரயஸ்தான புதன் பகவான் இருப்பது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு தேவை. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். பெரியோர்களை மதித்து பழகுங்கள். ரோட்டில் எங்கேயா போயிட்டு இருக்கும்போது வயசானவங்க, தம்பி எனக்கு கொஞ்சம் அங்கே கொண்டு விட்டுறியா அப்பா அப்படின்னு சொன்னால் வண்டி ஃப்ரீயாக இருக்கு, கொண்டு கூட்டு போய் விடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் நல்லா இருப்ப ஒரு வார்த்தை வாழ்த்துட்டு போவார், கண்டிப்பாக வாழ்த்துட்டு போவார். அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கனாலே கடகராசிக்கு நல்லா இருக்கும். நிச்சயமாக இந்த தாயார் சுகம் அதிகம் ஏற்படும். தாயார் காரகன் தாயார் ஸ்தானத்தில் இருப்பது ஒரு வகை நல்ல விஷயம்தான். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், உடல்நிலை சீராக இருக்கும். வண்டி வாசனங்க வண்டி வசதி வாகனங்கள்லாம் வாங்குவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கூடி வரும் உங்களுக்கு. பாகிஸ்தானத்தில் ரெண்டு சுபகிரகங்கள் இருக்குது, புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. அது ஒரு அற்புத நற்பலன்களை தரும். இருந்தாலும் அங்கே ராகு இருப்பது தேவையற்ற எண்ணங்களை மனதில் விதைக்கும். அவசரப்படக்கூடாது. ஆசைப்பட்டு தேவையில்லாத ஏதாவது ஏதாவது நம்ம பினாமி காசு வருது, நம்ம கொஞ்சம் ரோலிங் பண்ணி விடலாம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றும். ஏன்னா ஒம்பது ராகு இருந்தால் தேவையில்லாத விஷயங்களை செய்ய வைக்கும். அரசியல்வாதிகளுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அரசியலில் இறங்கிறதுக்கு ஒரு சம்மந்த சந்தர்ப்பம்லாம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு கவுன்சிலர் ஆகலாம், ஒரு வார்டு மெம்பர் ஆகலாம், அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னேறி எம்எல்ஏ ஆகலாம். அந்த ஆசைகள்லாம் வரும். அந்த வர்றது ஆசைகள் வர்றது தப்பே கிடையாது, அதை பண்ணுங்க. ஆனால் அதனோட சிக்கல்களையும் எதிர்கொள்ளக்கூடிய மனோபலத்தை வளர்த்து கொண்டு நீங்கள் அந்த மாதிரி ஈடுபடப்படுங்க கடகராசிக்காரங்க. இதைத்தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும் வந்து. ஏன்னா ஒம்பது ராகு இருந்தால் அரசியல் தொடர்பு வரும். அதே சமயத்தை நாலு பூரா சாமியை கும்பிடுவோம், சாயந்தரம் ஒரு நேரம் அடப்போயா எவ்வளோ நானும் சாமியை கும்பிட்டு பாட்டாச்சு, எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறான், அந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் வந்து பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. சற்று எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் ராசியிலே செவ்வாய் நீசமாக இருப்பதால் முடிந்தால் இரத்த தானம் செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஏனென்றால் தேவையில்லாமல் ரத்தம் வெளியேறணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. செவ்வாய் நீசமானா அந்த ரத்தம் வெளியேறுங்கிறத வந்து நம்மளாக கொடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை, அது புண்ணியம் தான் நமக்கு வந்து. அடிக்கடிப்பட்டு ரத்தம் வெளியேறிச்சுன்னா அதனால் பாதிப்பு நம்மளை தான் நம்ம வந்து சேரும். அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களை செல்லும்போது சற்று எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. பத்தாம் இடத்துல வந்து ரெண்டாம் சூரியன் உச்சத்தில் இருக்கிறனால அரசு துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு உயர் பதவி கிடைப்பதற்கு, ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இதில் ஏற்படும். ஸோ அப்புறம் மே பதினஞ்சு வந்து குரு வேறு விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. கையில் உள்ள காசை வந்து அசட்டாக மாற்றுங்க. வேறு இதெல்லாம் தேவையில்லாமல் நாளைக்கு சம்பாதிச்சிக்கலாம்னு நினச்சி ஏதாவது செலவு பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்படுறதுல அர்த்தமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பொருளாதார மேன்மை கண்டிப்பாக கடகராசிக்கு ஏற்படும். பொதுவாகவே இந்த விசுவாச எல்லாருக்குமே நல்லா தான் அமையும். முயற்சி ஸ்தானத்தில் கேது இருந்து சில விஷயங்களை தடை பண்ணுவார். அதுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். அபிராமி அந்தாதி முடிந்த ஸ்லோகங்கள் ஒரு நாற்பத்தஞ்சாவது நம்பர் ஸ்லோகம் ஒன்று இருக்குது, அதெல்லாம் படிங்க. நீங்கள் இதெல்லாம் படிச்சீங்க அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாகத்தான் இருக்கும், நான் வருடமாகத்தான் இருக்கும் விஸ்வாவசு வருடம். விஸ்வாச வருடம் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீதி நேர்மையை தவறாமல் யார் ஒருவர் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த விசுவாச வருடம் நற்பலன்களை தரும். அதே போன்றுதான் உங்கள் கடகராசிக்கும் ஒரு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த சனி பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டாரு. மாரக சனியோட அஷ்டம சனி கொஞ்சம் பரவாயில்ல, அதனால் நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மையாக செல்லணும், பரோபகார சிந்தனையோடு இருக்கணும். நமக்கு கீழே உள்ளவங்களை அவங்களே மனுஷனாக நம்ம மதித்து பழகணும் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ரொம்ப நல்லவான தன்மை தான். ஆனால் அஷ்டமத்த சனிகளை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. தைரியமாக இருங்கள். மற்றவரையும் மதித்து பழகுங்கள். மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தயவுசெய்து செய்து விடாதீங்க. சிம்மராசிக்காரர் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியதுதான். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்றிருக்கார். இது என்றைக்கும் வருஷ வருஷம் உள்ளது, எந்த வருஷமானாலும் சரி சிம்மராசிக்கு ஒன்பதுல சூரியன் உச்சம் பெறாரு. இது வந்து காரகோ பாவ நாசிங்கிற ஒரு தன்மையின் அடிப்படையில் கொஞ்சம் உங்களுக்கு செய்யும். பித்திருக்கள் வழிபாடு சிவ சிம்மராசிக்காரங்க எப்பவுமே பித்திருக்கள் வழிபாடு ரொம்ப முக்கியத்துவம்னு அதை நான் பல சந்தர்ப்பங்களை நான் வந்து நான் விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன்.
முன்னோர்கள் வழிபாடு வேணும். வீட்டை விட்டு எங்கே வெளியே போனாலும் சரி, அப்பா இருந்தான்னா அப்பா கையில் அந்த சாவியை கொடுத்து, வண்டி சாவியாகட்டும், வேலைக்கு போகிறது பேக் ஆகட்டும், ஏதாவது அப்பா கொஞ்சம் உங்கள் கையில் எடுத்து கொடுங்கப்பான்னு சொல்லி அவர்கிட்ட ஆசீர்வாதம் போகணும். அப்படி பெரியவங்க இல்லை இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க படத்துக்கு வந்து சந்தன திலகம் இடுங்கள். ஆணுக்கு சந்தன திலகம் இடுங்கள். அந்த சந்தன திலகம் இட்டு அவரை வழிபாடு பண்ணுங்க. துளசி மாலை வாங்கி போட்டுக்கோங்க. இது செஞ்சாலே உங்களுக்கு நன்றாக இருக்கும். பெரியாதிபதி வந்து மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தை மறைச்சிருக்கிறாரு மறைஞ்சிருக்கிறாரு சந்திரன் வந்து. அந்த சந்திரன் வந்து உடல்காரகன் என்பதால் உடலில் ஒரு உத்வேகம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் உழைக்க வேண்டும், இன்னும் பாடுபட வேண்டும், இன்னும் நாம் திறமையாக செயல்பட வேண்டும், இன்னும் நம் குடும்பத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தன்மையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மே பதினஞ்சாம் தேதி ஒரு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அதீத நற்பலன்களை கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றார். இது மிகப்பெரிய விசேஷம் உங்களுக்கு. நினைச்ச மாதிரி உங்களுக்கு மே பதினஞ்சுக்கு மேலே நீங்கள் காரியத்தை சாதிச்சுக்கலாம். ஆனால் அதை தடைபட தான் அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் உட்காந்துருக்காரு. நீங்கள் அதில் வந்து என்னன்னா கர்வம் வந்துடக்கூடாது. அந்த கர்வத்துக்கு இடம் கொடுக்காம நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். சிம்மம்னாலே வெற்றி. அது என்ன காட்டுக்கு ராஜா இல்லையா சிம்மம் வந்து, அது ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை தானே. சிங்கம்னாலே ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை தானே. அதனால நீங்கள் வந்து என்ன கர்வத்துக்கு மாத்திரம் இடம் கொடுத்து விடார்கள். பரோபகார சிந்தனையோட செயல்படுங்க. நம்மளால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் தான தர்மங்கள்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். வந்து இப்போ பத்தா ஒன்பதாம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று இருப்பது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு சற்று தொந்தரவுகள் கொடுத்தாலும் அது லாபஸ்தானத்தில் குரு வந்த பிறகு அதை இதை நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து அவர் பார்ப்பார், வருமான ஸ்தானத்தை வந்து அவர் பார்ப்பார். குரு பகவான் மே பதினஞ்சாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்தை வந்து அவர் பார்க்குறாரு. அப்போ என்ன உங்களுக்கு வெளியே வர வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் வர வேண்டி இருந்தால் கண்டிப்பாக வரும். சொத்துல கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்களை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அதே சமயத்தில் அகங்காரத்திற்கு மொத்தம் இடம் கொடுத்து விடார்கள். குறுக்கு வழியில் போய் அதை அடையணும்னு மாத்திரம் நினைச்சாங்க. நேர் வழியில் போய் அடையணும்பாங்க. நேர் வழியில் அடைஞ்சு தான் சனி பகவான் உங்களுக்கு வந்து துணை இருப்பார். ஏன்னா ஒரு நல்ல நிகழ்வு நடக்கணும்னா சனியோட அனுகிரகம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வேணும். கர்மாதிகாரி சனி, தர்ம நிலை தவறாதவன் சனி. அந்த தர்மத்துக்கு கட்டுப்பட்டு யார் நடக்கிறாங்களோ அவர் உதவி பண்ணுறதுக்கு எங்கே இருந்தாலும் சனி பகவான் தேடி வந்து உதவி புரிவார். அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்து ஒரு பிரேக் போட்டுட்டு இருப்பார். போடாத நெல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மாத்திரம் இடம் கொடுத்துடாதீங்க. மனதை கட்டுப்பாடுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். மனதை கட்டுப்பாடு போடுறார். ஆனால் ரெண்டாம் இடத்துல கேது இருந்து சில தடைகள் ஏற்படுத்தான். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் ஞானம் அதிகரிக்கும், ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். நீங்கள் இதில் என்னென்ன ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் ரெண்டு விஷயமான விஷயம் இருக்குது. ஒன்று, உங்களுக்கு ஆன்மீக லைனில் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றிக்கு மேலே வெற்றி கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று என்ன, தேவையில்லாத வேலை செஞ்சேன்னா தலைமறை வாழ்க்கை வாழ வேண்டிய சூழ்நிலை கூட வந்து விடலாம். உங்களுக்கு இருக்கிற இடத்த விட்டு ஓட வேண்டி வந்துடும், இல்லாட்டி இருக்கிறத விரட்டப்பட வேண்டி வந்துடும். ஏன்னா ரெண்டு லட்சியது தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். அவசரப்படக்கூடாது. அந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கணும். இதை செஞ்சிட்டு இருந்தாலே உங்களுக்கு அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சூரியநாராயணர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். திருவண்ணாமலை ஒரு முறை சென்று வாருங்கள், வருடத்திற்கு ஒரு முறை. அப்படி திருநெல்வேலி பக்கம் டூர் ஏதாவது போனீங்க அப்படின்னு சொன்னால் சூரியனோட ஸ்தலம் கள்ளபெருமான் கள்ளபிரான் சுவாமி திருக்கோயில் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்குது. அந்த சூரியனோட ஸ்தலமும் அங்கே இருக்குது. கைலாசநாதர் ஆலயம் சனியோட ஸ்தலமும் அங்கே இருக்குது. ஸ்ரீவைகுண்டத்து மிக ஒரு அற்புதமான ஒரு ஊர் இது. அங்கே போய் நீங்கள் ஒரு தடவை வழிபாடு செஞ்சு அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கும் அதீத நற்பலன்களே நடக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உங்களுக்கு ரெண்டு மற்றும் பாக்கியஸ்தானாதிபதி, ராசி மற்றும் பத்தாம் அதிபதி புதன், ரெண்டு மற்றும் பாக்கியாதிபதி சுக்கிரன், உங்கள் ராசி மற்றும் பத்தாம் அதிபதி புதன், ராகு, சனி பகவான், இவர்கள் நான்கு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க ஏழாம் இடத்துல வந்து. யாராவது உங்களுக்கு வந்து ஏழா ஏழாம் இடத்துல உங்களுக்கு எல்லாமே சாதகமான கிரகம் உட்காந்துருக்கு, அள்ளி அள்ளி வரும், ஏழு வகையில் நாலு வகையில் நீங்கள் வியாபாரம் செய்யலாம்னு தயவுசெய்து சொன்னால் ஏமாந்துடாதீங்க. நமக்கு வேண்டாம், நமக்கு அளவோடு வந்தால் போதும். அளவுக்கு மீறி நமக்கு ஒரு வேண்டாம், நம்மளால் ஜீரணிக்கணும் இல்லையா? என்னதான் ரெண்டு கை நிறைய வயிறு சாதத்தை எடுத்து எடுத்து நம்ம வாய்களை போட்டுக்கிட்டாலும் வாய் எவ்வளோ பெருசாக அவ்வளோ சாதம் தான் உள்ளே போகும். இது சாப்பிட்ற நாலு பக்கம் சிதறி வீணாகும், அசிங்கமாகும். அந்த மாதிரி அசிங்கப்பட்டுற வேண்டாம். பொறுமையை கொஞ்சம் கடைப்பிடிச்சு தான் ஆகணும். ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து ஒரு வெளிநாட்டு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒம்பது பத்து கூடவர்கள் ரெண்டு பேருமே அங்கே உட்காந்துருக்கிறாங்க. பாக்கிய உன்னதி கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு செய்யக்கூடிய யோகங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது உங்களுக்கு, இல்லாமல் இல்லை. இருந்தாலும் ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கும் போது தேவையற்ற பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கின்றன. அதுக்கு நீங்கள் மனதை இடம் கொடுத்து விடாதீர்கள். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழாம் இடத்துல சனி இருந்தால் வச்சுக்கிங்களேன், நீங்கள் கன்னிராசிக்காரங்க ஆணாக இருந்தால் மனைவியாக மனைவியோ, பெண்ணாக இருந்தால் கணவனோ சற்று கோபதாபங்கள் அவங்களை அதிகரிக்க செய்யும். அந்த கோபதாபங்களை கண்டு நீங்கள் ஆத்திரப்பட்டு குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி விட வேண்டாம். லாபாதிபதி குடும்பஸ்தானத்தில் இருப்பது ஒரு அற்புத நற்பலன்களை தரும். சுற்றுலா செல்வதற்குண்டான மனோபாவம் மனோநிலை ஏற்படும். கேளிக்கைகளில் மனம் லகிக்கும். குழந்தைகள் விஷயத்திலும் நல்லபடியாக திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஏழில் உட்கார்ந்துருக்கிறார். குழந்தைகள் விஷயத்திலும் ஒரு திருப்திகரமான அமைப்பு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. விரையாதிபதி தான் சூரியனை வந்து எட்டில் உட்காந்துருக்கிறாரு. இப்போ வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு குரு பகவான் வந்து மே பதினாலு வரை உங்கள் ராசியை பார்ப்பது நல்ல விஷயம். முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதை எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரக்கூடிய விஷயமாக அமையும். அதுவும் ஒரு அற்புதமான விஷயம். உங்கள் ஐந்தாம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்ப்பதால் குழந்தைகள் கல்வி கேள்வியை சிறந்து விளங்குவார்கள். நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் குழந்தைகள் வந்து கல்வி கேள்வியை சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு மேற்படிப்பிற்கான ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். அந்த மேற்படிப்பு அவங்க படிக்கணுங்கிற யோகம் அவங்க வர்றதுனாலே உங்களோட பொருளாதார முன்னேற்றம் அடையும். யோசிக்கணும் இல்லையா? நம்மளுக்கு ஒரு பையன் இளவரச மாதிரி இருக்கான்னா அப்போ அப்பா ராஜாவாக இருக்கணும் இல்லையா? ராஜாவாக இருந்தால் இளவரசனாக முடியும். அப்போ அவங்க இளவரச யோகத்தில் பிறந்திருக்கான்னா நாம ஆட்டோமேட்டிக்காக ராஜாவாக மாறிடுவோம். இதைத்தான் இந்த கர்ம வினைன்னு நம்ம சொல்றது வந்து. அதாவது நம்ம என்ன செஞ்சுட்டு வந்தோம் நமக்கு தெரியாது, என்ன நடக்குங்கிறத நம்ம எச்சரிக்கை நம்மளால உணர முடியும். அப்போ என்ன செஞ்சுட்டு வந்தாலும் சரி, இந்த ஜென்மத்தை நம்ம நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நாலு பேருக்கு பரோபகாரமாக இருந்து கொண்டு இருப்போம் என்ற ஒரு உன்னத எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பாவங்களை தீர்ப்பதற்கு, உங்கள் கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைப்பதற்கு ஒரு சத்புத்திர யோகம் கொடுப்பான், ஒரு நல்ல நட்பை கொடுப்பான், நல்ல துணையை கொடுப்பான் ஆண்டவன். அதன் மூலம் உங்களை வந்து எல்லாருக்கும் கொடுகும்பு மாதிரி ஒரு ஏறி ஏறி நீங்கள் வந்து முன்னேறி தாராளமாக முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். ரெண்டாவது சந்திரன் இருப்பது ஒரு நல்ல விஷயம் தான். லாபாதிபதி இல்லையா? லாபாதிபதி ரெண்டாவது நல்ல விஷயம்தான். இப்போ பத்திலே குரு வந்தால் வாலியம் பட்டம் இழந்து போனான், அந்த இதெல்லாம் ஒரு பழமொழியெல்லாம் விட்டுருங்க. பழமொழியை பற்றியே கவலைப்படாதீங்க. மனுஷனுக்கு கஷ்டம்தான் நடக்கணும்னு இருந்துச்சுன்னா அப்புறம் தெய்வம் எதுக்கு இருக்குது? எதுக்கு நம்ம தெய்வத்தை கும்பிடணும்? ஏன் எத்தனை கோவில் குளங்கள் இருக்குது? இதை போய் பாலாபிஷேகம் பண்ணுறோம், அந்த அபிஷேகம் பண்ணுறோம், இந்த அபிஷேகம் கும்பாபிஷேகம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணிட்டு தானே இருக்கோம். தெய்வம் கண்டிப்பாக ஒரு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த பழைய பழமொழியில நம்பிட்டு மாத்திரம் உட்காந்துட்டு இருந்துடாதீங்க. பத்திலே வாலியை பழமை பட்டமித்து போனான், ராமன் சீதையை காட்டில் வனவாசம் அனுப்பினான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படவே வேண்டாம். நீங்கள் அனுசரணை, ஜஸ்ட் அன்போடு பேசி திருந்து நடந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அனுசரணையான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதே சமயத்தில் இந்த கன்னி ராசிக்காரங்கள் இந்த தன்மைகள் அனைத்துமே நல்லதாக அமைவதற்கு பெருமாள் கோவிலுக்கு புதன்கிழமை அன்னைக்கு துளசி மாலை வாங்கி போடுங்க. பச்சை பயிறு வந்து தானம் பண்ணுங்க. யார் ஒருவர் பெருமாளுக்கு கைங்கரியங்கள் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு பச்சை பயிறு வந்து நீங்கள் தானமாக கொடுங்க. பச்சை நிற வஸ்திரங்களை தானமாக கொடுங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒன்றுமே இல்லைன்னா ஒரு துளசி மாலை வாங்கி போடுங்க. அதுவும் இல்லைன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு துளசி வாங்கி அர்ச்சனைக்கு கொடுங்க. நீங்கள் அதிலே ஆண்டவர் சந்தோஷப்பட்டு போயிடுவாங்க. ஒரு துளசி இலையில ராம்னு எழுதி ஆஞ்சநேயரோட பாதத்தில் போட்டாலே போதும். ஒரே ஒரு துளசி இலை, பூவோட ஒரு துளசி இலை, அதில் சின்னதாக ராம்னு எழுதி அதை கொண்டு ஆஞ்சநேயரோட பாதத்தில் போடுங்க. ஆஞ்சநேயர் உங்களுக்கு பரிபூர்ண பலனை கொடுப்பார் உங்களுக்கு வந்து கன்னிராசிக்காரங்க. ஆக கன்னிராசிக்காரங்களுக்கும் இந்த விஸ்வாவசு வருடம் அற்புத நற்பலன்களை தரக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது.